அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
இன்னொன்னு
மனிதனுக்கு ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வு, எல்லாரும் மனிதர்கள் தானே, ஒரு பேர் தானே.
ஆமாப்பா, கண்டிப்பா இல்லையே.
அப்போ வாழ்வு ஒரே மாதிரி தானே இருக்கணும், இல்லையே, பல விதமான வாழ்வுகள். அப்போது அவன் செய்த வினைகள், அவன் செய்த பாவங்கள், அவன் செய்த புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி இறைவன் நீ இப்படி இப்படி வாழுன்னு வகுத்துட்டான். அதனால பலவிதமான வாழ்க்கைகள் இருக்குது. ஆனால் இந்த பாதையில் போகும்போது ஒரு விதமான வாழ்வா மாறிடும்.
வாழ்வுதான். இப் இப்போ என்ன மாதிரி தனி பொம்பளை இருந்து எல்லா குடும்பத்தையும் பார்த்துன்னு பிள்ளைங்களையும் பார்த்துக்கின்னு எல்லா வகத்துலேயும் ஒருத்தரே இது பண்ணணுன்ற தைரியம் இங்கே வந்து தான்ப்பா எனக்கு இதாக இருக்குது.
அதை தாம்மா சொல்லி கொடுத்துங்கிறேன்.
அதுக்கு முன்ன யாராவது சார்ந்து தான் நான் வாழணும், இவங்கள சார்ந்து தான் வாழணும், அண்ணன் தம்பி வேணும், அக்கம் பக்கம் வேணும் நம்மளுக்கு. அவங்க இப்போ அந்த இது குழப்பமே இல்லை எனக்கு.
வராது. ஏன்னா உண்மை தெரியாத வரைக்கும் குழப்பங்கள் தீர்ந்தது.
இப்போ தைரியமா தனியா
உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் குழப்பங்கள் போயிடுச்சு.
இப்போ தைரியமா
என்னால் முடியும், நான் செய்வேன் இதை அப்படின்ற தைரியம் வந்துடுச்சு.
ஆ வந்துச்சு.
அதனால் மற்றவங்க தெய்வ தாட்சணை இல்லை, வந்தாவா போனா போ அப்படின்ற நிலைக்கு அந்த மனோபாவம் வந்துடும்.
ஆ ஆமாம் ஆமாம்,
அதனால தான் மெயினாக இந்த உலக வாழ்க்கையில் மனிதனுக்கு என்ன தேவைன்னா மன உறுதி வேணும்.
உறுதி வேணும்.
மனத்தில் குழப்பங்கள் இருக்கக்கூடாது, தெளிவு இருக்கணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழறவங்களுக்கு எந்த துன்பமும் வராதும்மா.
நீங்கள் எங்களுக்கு அப்பாவும் அம்மாவும் தாயாவும் குருவாவும் எல்லா விதத்துலையும் நீங்கள்
நான் எதுவாக இந்த ஒரு சன்னியாசியாக இருந்தேன்னு போ.
எப்படிப்பா அப்படி சொல்லிட்டீங்க நீங்கள்?
ஆமாம்மா, இந்த நிறைய பேர் சொல்லுவாங்க, டே போடா பர்தேசி அப்படின்வாங்க.
ம் ஆமாப்பா.
இல்லை, கோபம் வந்துடும் ஒன்று. ஆஹா, என்னை போய் எப்படி பர்தேசின்லான்னு. என்னை யாருன்னா பர்தேசின்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு அவருக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்துருவேன்.
ஆமாம்மா, நான் எல்லாத்துலேயும் மாறுபட்டுவேன். நான் என்னை யாரும் சொல்ல மாட்டாங்க, வருத்தமாகுது எனக்கு.
கண்டிப்பா.
ஆனால் மற்றவங்கள பரதேசின்னா போய் கச்ச எத்தனை வரோம் அடிக்கிறதுக்கு, என்னை எப்படிடா பரதேசின்றான், கோடீஸ்வரன்றான். ஆனால் என்னை யாருன்னா பரதேசின்னு சொல்லுவா, நானும் வச்சுட்டு ஒருத்தவங்க கூட சொல்ல மாட்டேன்றான். ஏன்னா அந்த பரதேசி தகுதி எனக்கு கிடைக்கல போல இருக்குது இன்னும். பரதேசின்னா என்ன அர்த்தம்? இழிவான சொல்லாது, அறியாமையில இவன் இழிவான சொல்லுன்னு நினச்சின்னுக்கிறான். பரதேசின்னா அவன் உலகத்தை மறந்தா பரத்தில் இருக்கிற கடவுளை வணங்கிக்கின்னுக்கிறான்னு அர்த்தம்.
பரதேசின்றது பரதேசின்ற இந்த தெலுங்கு பா
அப்படிப்பட்ட விஷயம் அது.
அது பரதேசி.
அது சாதாரணமான விஷயம் இல்லை.
சரி சரி.
அதை இவன் கோவப்படுறான், இவனுக்கு தெரியல. ஆனா எனக்கு தெரியும், சொல்ல மாட்டேன்றான். அப்படி இருக்குது.
இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு இந்த சந்திரன் சந்திரனும் சூரியனும் இந்த மாதிரி ஒரே நேர்கோட்டில் வருது. அப்போ அந்த சந்திரனும் சூரியனும் இந்த சித்திரை மாதம் மட்டும், ஆ சித்திரை மாதம் ஒரே நேர்கோட்டில் வருது.
யாரு? ஆ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கா? ஆ
அந்த அன்னைக்கு நம்ம வந்து தியானம் பண்ணால் நல்லா சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது எப்படிங்க?
அதுக்கு தான் நாம் இங்கே கூட அதுதான் சொன்னேன். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த மாதிரி கேள்வி கேள்வி கேட்டேங்க. இந்த நாளில் பாடம் பண்ணும்போது ஒரு பத்து ரூபாய் கிடைக்குதுன்னா இந்த நாளில் நீங்கள் உழைக்கும் போது ஒரு நூறுரூபாவாக கிடைக்கும். ஏன்னா இது அந்த மாதிரி ஒரு நாள், இயற்கையே நமக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். அதை நாம் சாமர்த்தியத்தை கொண்டு அதை பயன்படுத்திக்கணும். ஒரு தொழில் செய்யணும்னா கூட காலம் பார்த்து செய்யணும். நல்லா மழை காலத்தில் போய் நான் உப்பு விற்றுன்னு கூடாது, அது கரைஞ்சி காற்றோட போயிடும். நல்லா புயல் அடிக்கும் போதே மாவு விற்றுன்னு கூடாது. அப்போது தொழில் செய்கிறதுக்கே ஒரு கால நேரத்தை பார்க்கணும். அப்படின்னும் போது நம்ம பிறவியை அழிக்கக்கூடிய ஒரு பாடம் பண்ணும்போதே கால நேரத்தை நம்ம கவனிக்கணும். சரிங்களா? அப்படி ஒரு காலம் இன்னைக்கு இந்த நாள் எதே சித்ரா பௌர்ணமி. அப்போ இதை நாம் சாமர்த்தியமாக பயன்படுத்திக்கின்னு திறம்பட பண்ணணும். ஏன்னா ஐயா சொல்லுவார், எப்பா இப்போ உக்காருங்க, எப்போ நான் மணி அடிக்கிறேனோ அப்போ தான் நீங்கள் ஏந்துக்கணும், அது வரைக்கும் சிலை மாதிரி அங்கேயே உக்காந்துக்கணும்னுவார். ஆ சரி சாமி சரி சாமின்னுவாங்க. ஒரு பத்து நிமிஷம் போயிருக்கோம், ஒருத்தர் அப்படி நெளிவார். ஒரு காலவர் போயிருக்கோம், இன்னொருத்தர் நெளிவார். இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒருத்தர் படுத்தே படுத்துருவார். ஏன்டா டேய் உங்களை உக்காந்து பாடம் பண்ண சொன்னால் உக்காந்து தூங்கி நான் இருக்கிறீங்கன்னுவார். அருமை தெரியல. இந்த நாளில் ஒரு வேலை கேட்டுட்டு இவ்வளோ பெரிய ஏற்பாடை பண்ணி நீங்கள் உக்காருன்னா நமக்கு இது ஒரு வரமாக நினச்சிக்கணும். இங்கே கால் வலிக்குது உடம்பு வலிக்குது அப்படின்லாம் சொல்லாமல் ஐயோ இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தனால இதை நம்ம சாமர்த்தியம் பயன்படுத்திக்கின்னு ஒரு மணி நேரம் உட்கார சொன்னாங்களா ஒன்றரை மணி நேரம் உட்காருவோம், ரெண்டு மணி நேரம் உட்காரு. நீங்கள் உக்காந்திங்கன்னா இதை செய்கிற நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் ஒரு மாதம் கூட சந்தோஷம் வர மாட்டேங்குது. எப்போ கொடுக்க போகிறீங்க தெரியல. இன்றைக்காவது நான் எதிர்பார்க்குறேன் உங்ககிட்ட. ஒருத்தர் கூட போ உட்கார சொல்லிட்டு ஏந்து வந்து திருப்பி மணி அடித்தா தான் ஏந்துக்கணும். சரிங்களா? அப்படியே நம்ம மேலே போனாலும் போகலாமேன்னு உட்காரணும். சரிங்களா? கால் வலிக்குது உடம்பு வலிக்குது எதையுமே நீங்கள் சொல்லக்கூடாது. ஏன்னா இங்கே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களை மறைச்சி நிற்கிறதெல்லாம் விலகி நிற்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி ஒரு இடம் இது. ஐயா உலாவன இடம். உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு கவசம் இருக்குது, நீ உங்களுக்கு அது தெரியல, அதை நீங்கள் திறமையாக சாமர்த்தியமாக அதை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. சரிங்களா? அதுக்காக நாங்கள் ஒரு முன்னெடுத்து வைக்கிறோம் ஒரு கால், நீங்கள் எங்கள் கூட வாங்கன்னா உங்களை கேட்குறோம். சரிங்களா? இந்த நாள் பார்க்குறேன், இன்றைக்கி நைட்டு பார்க்குறேன். சொல்லுங்கம்மா.
அப்புறம் வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வருது இல்லை, அந்த நாளில் வந்துட்டு இச்சா சக்தி, கிரியாசக்தி, யோகா சக்தி, அந்த மாதிரி மூணு தெய்வங்களை அந்த நாளில் கும்பிட்டா நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்கிறாங்களே, அது எப்படிங்க?
ஆமாம். ம் ம்
வெள்ளிக்கிழமையும் பௌர்ணமியும் சேர்ந்து வர நாள்.
ம் எங்கே போய் கொண்டு சொன்னாங்க? எங்கே போய் கொண்டு சொன்னாங்கம்மா? கோயிலில் கொண்டு சொன்னாங்களா? எங்கே கொண்டு சொன்னாங்க?
கோயில கோயில தாங்க, கோயில தான்.
கோயிலில் கொண்டு சொன்னாங்களா? கோயிலுன்னா அப்போ என்ன அர்த்தம்? அது பக்திக்கு வந்துட்டோம்.
ஆ
நம்ம பெரியவங்க மூணு படிநிலை வச்சுருக்காங்க. அப்போ பக்தி, யோகம், ஞானம்.
ஞானம்
நாம் ஏற்கனவே பக்தியில் தான் இருந்தோம், தப்பு இல்லை, எதையுமே நாம் தப்புன்னு சொல்கிறதே கிடையாது. அது ஒரு குழந்தை பருவம், அதுதான் நமக்கு புரிஞ்சுக்குது, ஓகே. இப்போ நமக்கு ஒரு அறிவு வந்து ஒரு மெச்சூரிட்டி பக்குவம் வந்து பக்தி பண்ணால் போதுமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்ததுக்கப்புறம் வேறு ஒரு மாற்று வழி உண்டா அப்படின்னு யோசனை பண்ணதுக்கப்புறம் வந்தது தான் இந்த யோக பாதை. அப்போ ஒரு படிநிலை கீழே இருந்தோம், இப்போ அதுலேருந்து ஒரு படிநிலை மேலே வந்திருக்கோம். நாம் இங்கேருந்து சாமர்த்தியமாக இன்னொரு படி மேலே போகணும். அந்த படி எது? ஞானம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், திருப்பி நம்ம காலை யாரோ பூச்சி வலிக்கிற மாதிரி நாமளே வலிக்கு கீழே வந்துடுறோம். இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம நோக்கமெல்லாம் எங்கே இருக்கணும்னா, இன்னும் எப்போ நம்ம மேலே போகிறது, எப்போ அந்த ஞானத்துக்கு போகிறதுன்னு அந்த யோசனை தான் இருக்கணும். திரும்பவும் கீழே வரக்கூடாது.
கீழே வரக்கூடாது.
சரிங்களா? அப்போ இச்சா சக்தினா என்ன?
சரி, என்ன?
இப்போ நீங்கள் எல்லாம் வந்தீங்க, உங்களை எது உந்தி தள்ளுது, எங்கேருந்து உங்களுக்கு சக்தி வந்ததுன்னா அந்த மனசில் ஒரு இச்சை வந்ததுனால தான். இச்சா சக்தின்னு ஒரு சக்தி இல்லை.
ஆ
நம்ம மனசு இறைவன் படைக்கும் போதே ஒரு விஷயத்த நாலு விஷயத்த படைச்சிட்டான். இறைவன் பார்க்குறான், இவனடா கல் மாதிரி இருக்கிறானே, இவன் எப்போ இந்த மாதிரி இருந்தா எப்போ நம்மளை வந்து சேர்றது அப்படின்னு கருணை வச்சு, யாருக்கு கருணை வச்சு? ஆன்மாக்களுக்கு கரும கருணை வச்சு கொடுத்தது தான் தனு கரணம் புவனம் போகம். புரியுதுலா? தனுனா இந்த உடம்பு, கரணம்னா ஒரு உடம்பு வேலை செய்யாது. அப்போ அதை உந்தி தள்ளுறதுக்கு மனசுன்னு ஒன்று வேணும். சித்தம் புத்தி அகங்காரம். மனசில் இந்த மூணு பொருளையும் வச்சு கொடுத்துட்டான், அதுக்கு பேர் கரணம். உடம்பை கொடுத்துட்டான், அதை வேலை செய்யறதுக்கு மனசையும் கொடுத்துட்டான். அப்போ இதெல்லாம் ஒரு இடத்துல போய் உக்காரணுமே, அப்போ அதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், அதுக்கு ஒரு இடம் கொடுக்கணும்னு கொடுத்தது தான் இந்த உலகம். அப்போ தனு கரணம் புவனன்றது இந்த உலகம். இது மூணு பொருளும் கொடுத்தானா பத்தாது, இவனுக்கு ஆசையை கொடுக்கணும்.
எல்லாத்தையும் அனுபவிக்கணுன்ற எண்ணத்தை உண்டாக்கணும்னு கொடுத்தது தான் இச்சை. அப்போ இச்சா சக்தி எங்கே இருக்குது? நம்ம மனசில் இருக்குது.
மனசுல இருக்கு.
எதையுமே நம்ம அடையணும்னு ஒரு உந்துதல் வருது இல்லையா, அதுக்கு பேர் தான் இச்சா சக்தி.
வருது வருது.
கோயிலில் இச்சா சக்தின்னு ஒன்று வச்சுருப்பான், கிரியா சக்தின்னு ஒரு சிலை வச்சுருப்பான், யோக சக்தி ஞான சக்தி சிலை வச்சுன்னா அது இல்லை வழிபாடு.
ஆ
நம்ம மனசில் இச்சை வந்ததுனால தான் இவ்வளோ தூரம் வந்துட்டோம். அப்போ நாம் என்ன பண்ணோம்? யோக சக்தியை யோகத்தை கூட்டணும்னா நம்ம ஞான சக்தின்றது ஒன்று வரும். புரியுதுங்களா? எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்குது.
நமக்கு
பிரபஞ்ச அண்டம் தான் சொன்னாங்க, அண்ட அண்டத்தில் இருக்கிறது எல்லாமே இந்த பிண்டத்தில் இருக்குது.
அப்ப கிரியா சக்தினா
நம்ம அதை தான் செயல்படுத்துகிறோம். ஒரு ஆசை வந்துச்சு,
செயல்படுத்தும். ஆ
அதான் சொல்லுவாங்க, முடவனுக்கு கொம்பு தேன் மேலே ஆசை. அவனுக்கு கையும் இல்லை காலம் இல்லை, ஆனால் அவனுக்கு என்னென்னவோ மேலே இருக்கிற தேனை எப்படின்னா எடுத்துடணும் அப்படின்னு வருமா? வராது. இப்படியே காலம் ஓடிடும். அப்போது எனக்கு ஆசை வந்துச்சு, அந்த ஆசையை செயல்படுத்துறதுக்கு சக்தி இல்லை. அந்த சக்தியை கொடுக்குறது தான் கிரியா சக்தி. அந்த கிரியை என்னன்னா காரியம் செயல்படுது, அதுதான் கிரியை. புரியுதுங்களா? இதுதான் விஷயம்.
இல்லை.
அப்போ எல்லாமே எங்கே இருக்குதுன்னா, பக்தியில் ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா அங்கே போயிடக்கூடாது, அது ஒரு காலம். யோகத்தில் எல்லாமே உள்ளுக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் எது பிண்டன்னு தெரிஞ்சிருக்கணும், எது அண்டன்னு தெரிஞ்சிருக்கணும், இந்த விஷயங்களை நம்ம புரிஞ்சிருக்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஐயா விளக்கம் கொடுத்துட்டாரு. ஏதோ இங்கே மௌடிகமாக எதையுமே நம்ம கற்றுக் கொடுக்கல. அப்பா இதை சொல்லிட்டேன், நீ அப்படியே கண்ணை முடிக்கினே போ அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு விளக்கம் கொடுக்குறோம். நீங்கள் சந்தேகம் கேட்க வேண்டியது மட்டும்தான் உங்கள் வேலை. நீங்கள் யாராவது சந்தேகம் கேட்டு அதுக்கு பதில் சொல்லாமல் நாங்கள் எப்போ இருந்துக்கிறோமா? இல்லை, எப்போ கேட்பீங்கன்னு தான் இருந்துருக்குறோம். புரியுதுங்களா? அப்போ நீங்கள் இதுக்கெல்லாம் இந்த இந்த ஹாலே அதுக்காக தான். சந்தேகம் வரணும், அந்த சந்தேகத்துக்கு தெளிவு வரணும். அந்த தெளிவு மூலிமா திரும்ப திரும்ப அந்த கீழே போகவே கூடாது, இன்னும் ஒரு படி மேலே நிற்கணும். அதுக்காக தான் இவ்வளோ விஷயங்கள்லாம் பண்ணுறோம். சரிங்களா? இச்சை, மாய சக்தி எல்லாமே இந்த ஒரு விஷயம் தான்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை. உலக மக்களுக்கு நன்மை தெரியணுன்றதுக்காக, நல்லது தெரியணும், நல்லதை தெரிஞ்சுக்கணும், ஒரு புனிதமான செயலை செய்துன்னு இருக்கிறாங்க. இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்கள், அவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது அவங்கள இன்னும் மேலும் மேலும் ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும். இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.